ஒரு கவிதை தோன்ற மாதிரி தான் அந்த லேண்ட்ஸ்கேப்பில் ஒரு ரஷ்யா, அதாவது ஒரு ஜாப்பனீஸ் லேண்ட்ஸ்கேப்பில் அந்த கவிதை தோணுது. அதில் பல பேர்களில் வருது. அதாவது வந்து ரெங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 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 லைன் சொல்றது, பக்கத்தில் இருக்க இன்னொரு கவிஞர் வந்து இன்னொரு லைன் சொல்லுவார், பக்கத்தில் இருக்க இன்னொரு கவிஞர் இன்னொரு லைன் சொல்லுவார். இதுக்கு பேர் ரெங்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அது வாக்கான்னு வந்துச்சு, சாங்கான்னு வந்துச்சு. தானக்கா வாக்கா ரெண்டுமே ஒன்று தான். அது வந்து ஒரு 5 ஒளி அளவு, 7 ஒளி அளவு, 5 ஒளி அளவு, 7 7, 5 7 5 7 7 என்ற ஒளி அளவில் ஒரு சென்டென்ஸ் இருக்கும். அதை பேர் வாக்கா அப்படின்னு சொன்னாங்க. அந்த வாக்கா முழுமையாக அழகை பற்றி சொல்லுகிறது. அதுக்கப்புறம் அந்த கடைசி அந்த முதல் 3 வரிகளை மட்டும் தனக்காக எடுத்துக்கொண்டு ஹைக்கூ உருவானதாக ஹைக்கூவினுடைய ஹிஸ்டரியில சொல்றாங்க. அப்ப அந்த ஹைக்கூ வரும்போது அது வந்து பாஷோ கிட்டத்தட்ட வந்து அது அது தோன்றி கிட்டத்தட்ட 2ஆம் நூற்றாண்டுலேயே தோணுது. பாஷோ 15ஆம் நூற்றாண்டுல தான் வர்றாரு அவர். அந்த டைம்ல பாஷோ தான் அதை வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபார்மா அந்த ஹைக்கூவை பாஷோவின் மூலமாகவே இந்த ஹைக்கூ அறியப்படுகிறது. அது நீங்க படிச்சிருப்பீங்க. முதல் ஹைக்கூ நீங்க ரொம்ப ஃபேமஸான ஹைக்கூ, பழைய குடம் தவளை குறித்தது புலப்பென்ற சத்தம். அது எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம் ஆக்சுவலி. அதுதான் ரொம்ப சிறந்த ஹைக்கூ அப்படின்றாங்க. இந்த ஹைக்கூ, அந்த ஹைக்கூல நம்ம டீட்டெயிலாக போவேணாம். நான் வந்து ஒரு 3 நாட்களாக உட்காந்து இந்த போட்டி வந்த உடனே நான் வந்து ஒரு 25 வயசுமா 30 வருஷமா ஹைக்கூ படிக்கிறேன். பட் இந்த மேடையில் நான் என்ன பேசுறது வந்து எனக்கு தெரியல ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு திடீரென்று இந்த ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டு நான் ஒரு 4 நாள் உட்காந்து படித்தேன். அப்போ படிச்சுட்டு அதை உங்கள்ட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 20 ஹைக்கூக்களை நான் வந்து மொழிபெயர்த்தேன். அதை பற்றி தான் நான் இங்கே பேச போகிறேன். ஒரு பொயட்ரிக்கும் ஹைக்குக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, பொயட்ரியுடைய ஃபார்ம், கவிதையுடைய ஃபார்ம் ரொம்ப ரொம்ப வித்தியாசம் இருக்கு ஹைக்குக்கும் பொயட்ரிக்கும். பொயட்ரி உங்களுக்கு தெரியும், அதுக்குள்ள நம்ம போக வேணாம். பட் ஹைக்கூ என்னன்னா, ஹைக்கூவினுடைய ஆதி அந்தம் அப்படின்றா அது வந்து ஜென். அது ஜென் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், வந்து பௌத்தம் சைனாக்கு போகுது, அங்க தியானம் ஆகுது. அப்படியே சைனால இருந்து கொரியா வழியா ஜப்பானுக்குள்ள போகும்போது அது ஷான் ஆகுது. ஷான் மருவி ஜென் ஆகுது. பௌத்தம் என்ன சொல்லுது அப்படின்றது வந்து நம்ம இன்டலெக்சுவலா பேச முடியாது. இப்ப நம்ம வந்து நிறைய கதைகள்ல வந்து பாத்தீங்கன்னா, இப்போ பௌத்தர் பத்தி பார்க்கும்போது பௌத்தர் வந்து ரொம்ப நாள் இருந்தாரு, தவம் புரிந்தாரு, அது பண்ணாரு, 7 வருஷம் இருந்தாரு. அதுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட வந்து எப்படி தியானம் கத்துக்கிறதுன்னு கத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அவர் வந்து என்லைட்டன் ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கும். அது தமிழ்ல ஞானம் அடைந்தார். நண்பர்களே, ஞானம்னா நமக்கு யாருக்கும் தெரியாது. ஸோ அது ஒரு வார்த்தை தான்.
நம்மளுக்கு ஞானம் அடைந்தார்னு ஒரு புரிதல் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த ஞானம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு யாருக்குமே, இங்கே இருக்கவங்களும் சரி யாருக்குமே தெரியாது, எனக்கும் தெரியாது. ஸோ நம்ம பேச போகிறது எல்லாமே இன்னைக்கு ஹைக்கூவை இன்டலெக்சுவலாக தான் பேச போகிறோம். அந்த ஞானத்தை இங்கிருந்து பல ரொம்ப மைல் தூரம் போயிட்டு அந்த ஞானம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா, ஆனால் ஞானம் இருந்துச்சு, அதை அப்படியே உள்ள வாங்கிக்கிட்டது தான் ஜென்னு. நான் ஜென்னை பற்றி இங்கே பேச வரல, ஏன்னா ஜென்னை பற்றி திரும்பியும் நான் வந்து இன்டலெக்சுவலாக தான் பேச முடியும். அந்த ஜென் என்ன பேசுது, பௌத்தம் என்ன பேசுது அப்படின்னா, இந்த உலகம் நிலையற்றது அப்படின்னு பேசுது. இந்த உலகம் நிலையற்றது, சந்தோஷம் நிலையற்றது, சோகமும் நிலையற்றது, மனித வாழ்வு நிலையற்றது, இந்த உலகம், சூரியன், இந்த நிலவு எல்லாமே நிலையற்றது. ஆகவே சக மனிதனை நேசி அப்படின்னு ஒரு சுருக்கமாக சொல்லலாம். இதுவும் நம்ம இன்டலெக்சுவலாக தான் பார்க்குறோம். இப்போ நம்ம கவிதையில பார்த்தீங்கன்னா வந்து நிலவை பற்றி நிறைய பேசும். முதல் காதல் வந்த உடனே நிலவோட சேர்ந்து வரும். ஆக்சுவலாக வந்து அன்பே நதியோரம் போகாதே, அல்லது நதியோட போகும்போது வந்து நதியில நீந்தின நிலவு வந்து உன்னை பார்த்து வெக்கமடையுது, இப்படிலாம் எழுதுவோம். ஆக்சுவலாக இது ஒரு பொயட்ரி, அதாவது முதல் காதல் வயப்படுறவன் எழுதுற பொயட்ரி. ஆனால் ஹைக்கூ முழுக்க முழுக்க வேற ஒரு விஷயத்தை அது சொல்கிறது. நான் ஒவ்வொரு ஹைக்கூவும் உங்களுக்கு நான் படிச்சுட்டு, ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹைக்கூ வந்து என்னன்னா, அதாவது ஹைக்கூ படிக்கிறவங்க முதல்ல படிக்கிற ஹைக்கூ என்னன்னு கேட்டால், உலர்ந்த மரக்கிளையில் ஒரு காகம் அமர இலையுதிர் காலம் அப்படின்ட்டு. இந்த ஹைக்கூ என்ன சொல்றாங்கன்னா, மிச்ச போயிட்டு இருந்து இந்த ஹைக்கூ ஏன் டிஃபரன்ஸ் அப்படின்னா, ஹைக்கூக்குள்ள ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கிறாங்க. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் என்னன்னு கேட்டா வந்து 17 ஒலி அளவு தான் இருக்கணும். முதல் வரியில 5 ஒலி அளவு, அடுத்த வரியில 7 ஒலி அளவு, கடைசி வரியில 5 ஒலி அளவு. 5 7 3 5 அப்படின்றது ஒரு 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 ரெஸ்ட்ரிக்ஷன். அப்புறம் ஒவ்வொரு ஹைக்கூலையும் ஒரு சீசனல் வேர்டு இருக்கணும்ன்றான். அதாவது ஒரு சீசனை பத்தி, அதாவது நம்ம தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் சொல்லலாம், நம்மளுக்கு 2 விதமான சீசன் தான் அதிகமாக இருக்கும். ஒன்று கோடைக்காலம் இல்லது மழைக்காலம் இருக்கு. நடுவில் மார்கழி மாதத்தை குளிர் இருக்கும். ஆனால் ஜப்பானுடைய, நான் நிறைய தடவை போனதுனால சொல்றேன், ஜப்பான் வந்து எப்படின்னா கோடைக்காலம் இருக்கும், மழைக்காலம் இருக்கும், பனிக்காலம் இருக்கும், வசந்த காலம் ரொம்ப டிமார்கேஷனோட இருக்கும். நம்ம ஊர்ல இருக்கு வசந்தம் இருக்கு, நிறைய மரங்கள்ல பூக்கும் வசந்தம், அதுக்கப்புறம் ஆட்டம்னு சொல்லி இருக்கும். ஆனா நம்மளுக்கு அது வந்து ரொம்ப அது நமக்கு தெரியாது ஆக்சுவலா.
அந்த சீசன் வந்து ஜப்பானுடைய கல்ச்சர்ல ரொம்ப இன்டெப்தா போனது. இந்த சீசனை ஒரு கவிதையில ஒரு ஹைக்குல யூஸ் பண்ணாம எந்த கவிதையும் வந்தது. இப்ப இந்த கவிதை பார்த்தீங்கன்னா, உலர்ந்த மரக்கிளையில் ஒரு காகம் அமர இலையுதிர் காலம். அந்த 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 கவிதை என்ன சொல்லுதுன்னா, ஒரு 1000 இன்டர்பிரிட்டேஷன் சொல்லுது. ஒரு ஹைக்குக்கும் ஒரு பொயட்ரிக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம சொல்லுவோம், ஒரு பொயட்ரி படிச்சு கவிஞர் என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்பீங்க. நம்ம கேட்போம், ஒரு அப்டிராக்டா ஒரு கவிஞர் தான் அது என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்போம். ஆனா நீங்க ஹைக்கூட்ட கேட்கவே முடியாது. ஒரு நல்ல ஹைக்கூ 100 வருஷம் ஒவ்வொரு நாளும் படித்தாலும் ஒவ்வொரு இன்டர்பிரிட்டேஷன் சொல்லுது. அப்ப உலர்ந்த மரக்கிளையில் ஒரு காகம் அமர இலையுதிர் காலம் அப்படின்னா என்னன்னா, அந்த காகம் பேஷோவாவும் இருக்கலான்றான் ஒரு இன்டர்பிரிட்டேஷன்ல. அந்த காகம் பேஷோவாவும் இருக்கலாம். அந்த காகம் மேலிருந்து பறந்து இந்த பூமியில் இருக்கும் மொத்த துன்பத்தையும் பார்த்து ஓங்கி போய் டயர்டாகி ஒரு மரக்கிளையில உட்கார்றது ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்குன்றான். ஸோ ஒரு ஹைக்கூ, இன்னொரு ஹைக்கூ சொல்றான், மணியோசை கரைய மலர்களின் வாசம் மணியை இசைக்கிறது. ஒரு பெல் அடிக்கிறது ஒரு டெம்பிள்ல, நீங்க டெம்பிள் நீங்க எங்கே போனா தெரியும், நம்ம ஊர் டெம்பிள்ல ஒரு சின்ன மணி இருக்கும். அப்புறம் பெரிய மணிகள் நம்ம பார்த்துப்போம். பெரிய மணிகள் இப்போ இல்லை ஆக்சுவலி. ஆனால் ஜப்பானுடைய ரொம்ப டீப்பராக உள்ள போய் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு 8 அடிக்கும் ஒரு 6 அடிக்கும் மணி இருக்கும். அதை ஒரு 4 பேர் சேர்ந்து இடிப்பாங்க, அதில் அடிக்க மாட்டாங்க. அது பார்த்துருக்கீங்க நீங்க. அப்படியாப்பட்ட மணி அடித்தா கிட்டத்தட்ட 3 நிமிடங்கள் அந்த சத்தம் போய்கிட்டே இருக்கும், அந்த வைப்ரேஷன். அது எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோமீட்டருக்கு அந்த வைப்ரேஷன் போகும். அப்ப அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு பேஷோ போய்கிட்டு இருக்காரு. அவர் போன பாதையில ஒரு பெரிய மணி அடிக்குது ரொம்ப தூரத்துல. அந்த மணி முடியும் போது அவர் பாதையில நடந்து போயிட்டே இருக்காரு. நிறைய மலர்ல இருந்து சத்தம் வருதான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உடனே ஒரு அர்த்தத்தை சொல்ல முடியாது. உடனே ஒரு அர்த்தத்தை சொன்னா உடனே சொல்லலாம், மணி அடிச்சுட்டுங்க இந்த ஏன்னா மணி மாதிரி இருக்குன்னு சொல்லலாம், ஒரு விஷுவலா மணி மாதிரி இருக்கு பூக்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்ல, அது வேற ஏதோ சொல்லுது. இந்த ஒரு கவிதையை நீங்கள் 2 வருடம் யோசிக்கலாம். ஒவ்வொரு நாளும் பேனாவையும் பேப்பர் எடுத்து ஒவ்வொரு இன்டர்பிரிட்டேஷன் எழுதலாம். அப்புறம் ஹைக்கூவின் மிக முக்கியமான உன்னதமான இது வந்து பிரெவிட்டி அப்படின்றாங்க. பிரெவிட்டி தான் சுருக்கம். சுருங்க சொல்லுதல் செய்யுள், அந்த சுருக்கம் இல்லை. இப்போ நான் படம் பண்ணும்போது எடிட் பண்ணும்போது எடிட்டர் சொல்லுவேன், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் வெட்டி போட்டுருவேன்.
ஆசிரியர் என்ன சார் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வெட்டி போடணும் எப்படி சார், மிச்சம் என்ன சார் படம்? இல்லைடா அதுதான் துருத்திக்கிட்டு நிற்குது வெட்டுறா அப்படிங்கிற. நான் கதை சொல்வதற்கு என்னுடைய கதாநாயகன் போகும் பாதையில திடீர்னு அந்த பொம்பளை தேவையில்லாம வரா, ரொம்ப அழகா இருக்கா, அவளை வெட்டி கொன்றுருப்பேன் நான். அழகா இருக்கவங்களை வெட்டி தானே கொல்லணும். ஏன்னா எவ்வளவு கஷ்டமான வாழ்க்கை, அதுக்கப்புறம் பக்கத்துல வாமன் சேர்த்துக்கிட்டா என்ன ஆகுது? ஸோ பிரெவிட்டி, சுருக்கம், அதாவது சுருங்க சொல்லுது, சுருங்க சொல்லுது. அதாவது எப்படின்னா ஒரு கிழவியின் இடுப்பில் தொங்கும் பார்த்தீங்களா சுருக்கு பை, அந்த அளவு சுருங்க சொல்லுதுன்னு சொல்றேன். அந்த மாதிரி சுருக்கமா இருக்கணும்ன்றான். அது ஏன்னா அந்த சுருக்கத்துல தான் வந்து எந்த டாம்பிகமும் இல்லை, வெட்டி போடப்படுகிறது. எந்த எக்ஸ்ட்ரானியஸ் ஐட்டம்ஸ் இல்லை, வெட்டி போடப்படுகிறது. ஒரு ரொம்ப சுருக்கமா ஒரு கவிதையை சொல்றாரு, சனோட்டோ தானேடா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து 1929களில் அவருடைய இது அவர் சொல்றாரு, நான் நடக்க. இந்த ஹைக்கூ கவிஞர்கள்லாம் எப்படின்னா ரொம்ப முக்கியமானது. எப்படி கவிதை தோணுதுன்னா, ஜப்பான்ல ஜென் புத்திஸ்ட் எல்லாருமே, அதாவது தியானத்தை தங்கள் வாழ்க்கை மார்க்கமாக கொண்ட மனிதர்கள் எல்லாமே வீட்டில் இருக்கிறது. வீட்டை வந்து முதல்ல புத்தர் என்ன சொல்றாரு, வீட்டை விட்டு வெளியே போன்றாரு. நீங்க யாரும் போவேணாம், நீங்க போகாமே எழுதுங்க ஹைக்கூ. போனவங்க எல்லாருமே எல்லாரும் பேஷெல்லாம் வெளியே போனவர். இந்த டனேடாவை பத்தி நான் படித்தேன் ஆக்சுவலாக. அவர் சின்ன வயசுல 11 வயசுல அம்மா வந்து அப்பா வந்து இன்னொரு பெண்களோட இருக்காரு அப்படின்னால அவர் அந்த அம்மா வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க கிணத்துல விழுந்து. 11 வயசுல அந்த பையனுக்கு வந்து பெரிய இழப்பு வந்துடுது. அதுக்கப்புறம் அண்ணா தற்கொலை பண்ணிக்கிறான். ஜப்பான்ல தற்கொலை பண்ணிக்கிட்டா ஒரு வீட்டுல யாரோ ஒரு ஆண் புத்த பிக்குவா மாறிடணும். ஏன் புத்த பிக்குவா மாறணும்னா, புத்த பிக்குவா மாறினா தான் அவன் சொல்ற மந்திரத்துல இந்த தற்கொலையில் இருந்து வெளியே வந்த அந்த ஆவி அமைதிப்படுமா. அதுக்காக புத்த பிக்கு ஆயிடணுமா? உண்மையா சார் அப்படின்னு கேட்காதீங்க. ஆவி சாந்தல் அடைச்சிச்சு சார் அப்படின்னு கேட்காதீங்க. ரொம்ப அழகான நம்பிக்கை அது. இந்த வாழ்க்கையே அழகான நம்பிக்கையில் தான் இருக்குது. ஸோ அப்படி இவர் புத்த பிக்காயி இவர் ரோட்ல நடந்து போயிட்டே இருக்காரு. அப்புறம் நடக்க நடக்க என் சொந்தத்தை தவிர மிச்ச மனிதர்களை நான் பார்க்கிறேன். என் சொந்தம், என் எதிரிகளை தவிர நான் அப்படியே நேக்கடா சில மனிதர்களை பார்க்கிறேன். அந்த மனிதர்களை பார்க்கும்போது அந்த மனிதனுடைய கஷ்டமும் அந்த மனிதனுடைய சந்தோஷமும் எனக்கு அப்படியே அப்படி அப்படி பால் மாதிரி தெரியுது. ஸோ நடக்க சொல்றான். எல்லா ஹைக்கூ கவிஞர்களும் ஜப்பான்ல நடக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நடக்கிறாங்க, நடக்கிறாங்க, வாழ்க்கையை பார்க்கறாங்க, பறவையை பார்க்கறாங்க. ஒரு ஹைக்கூ எழுதுறான், அந்த வேலியில் யாருக்கும் தெரியாமல் ஒரு பூ பூத்திருக்கிறது அப்படின்றான்.
சும்மா போற வாக்குல அவன் எப்படி அட்டென்ஷன் பண்ணணுன்றான், அப்படி அப்படி எழுதுறான். அப்படி எழுதும்போது நடக்கும்போது இந்த தன்னேடா எழுதுறாரு, நான் நடக்க என் தொப்பியில் அமர அனுமதித்தேன் அந்த தட்டானை. இது என்னடா அது நடக்கும்போது அந்த தொப்பியில் வந்து உட்காருதா என்னன்னு பார்த்தா, நீங்க இப்படி ஒரு இன்டர்பிரேஷன் கொடுங்க. அவன் நடைய பார்த்த உடனே அந்த தட்டானுக்கு ஒரு இயற்கையே நடக்கிறது மாதிரி இருக்கு. அவன் தொப்பியில வந்து அந்த தட்டான் உட்காருது. அப்பயும் அந்த தட்டானுக்கு நம்பிக்கை இன்னும் ஜாஸ்தி தான் வருது. ஏன்னா அவன் நடையும் தட்டானுடைய அந்த இறகும் ஒன்றாயிடுச்சு, அவன் கால்களும் அந்த தட்டானின் இறகுகளும் ஒன்றாயிடுச்சு. இயற்கையோடு இயற்கையாக அவன் கலந்து விடுகிறான். தட்டானுக்கு நம்பிக்கை வருது, இவனும் என்னை சேர்ந்தவன் என்றுதான். இந்த இடத்துல ஒரு பெரிய பேலன்ஸ், சாமுராயோட பேலன்ஸ் நீங்க பார்க்கலாம். நீங்க சாமுராய் படங்கள்ல பார்த்தீங்கன்னா செவன் சாமுராயில திருப்பி ரெண்டு பேருக்கு சண்டை நடக்கும். அந்த குரு பாப்பார், அப்படி ஒரு ரெண்டு பேரும் வாள் எடுப்பாங்க. ஒன்று சொல்லுவார், ஐயோ பாவம் அவன் அப்படிம்பாரு. உடனே பார்க்கும்போது என்னங்க ரெண்டு பேரும் வாள் தான் எடுத்துருக்காங்க, ஐயோ பாவம்னு அவனு சொல்றீங்க. இல்லை அவன் செத்துட்டான். ஏன்னா அவன் வாள் எடுக்கும் போதே தெரிஞ்சிச்சு அவன் செத்துட்டான். பியூட்டி கவிதைகள் எப்பொழுதுமே வியாபித்திருப்பது பியூட்டி. ஆனால் ஹைக்கூல வந்து ரொம்ப உச்சத்துல இருக்கு. ஒரு சொல்றது இது வந்து ஹைக்கூ இல்ல, இது ஹைக்கூட இன்னொரு ஃபார்ம். அது ஆக்சுவலி சென்ட்ரியூன்னு ஒரு ஃபார்ம், ஹைக்கூன்னு சொல்லிக்கலாம். அந்த கருப்பு நாய் விளக்காக ஒளிர்ந்தது பனிப்பாதைகள் அப்படின்றான். அந்த கருப்பு நாய் விளக்காக, நீங்க வந்து சைனால போயிட்டு நீங்க கன்னடாலாம் போனீங்கன்னா வந்து நீங்க அந்த மொத்தம் 6 மாசத்துல நீங்க பாத்தீங்கன்னா அது மாதிரி ஒரு இருளை நீங்க பார்க்க முடியாது. காலையில மத்திய வெளிச்சத்துல அவ்வளவு இருள் இருக்கும். அந்த பனியில எங்க பார்த்தாலும் ஒரு பெரும் இருள். அதாவது வெளிச்சத்தோடு இருக்க இருளை தாங்கவே முடியாது. அது டாஸ்டாவ்ஸ்கி ஒயிட் நைட்ஸ்ன்றான். அந்த பனி பாதையில ஒரு கருப்பு நாய் மட்டும் போகுதான், அதான் விளக்கா இருக்கான், அதை நோக்கி போய்கிட்டு இருக்கணும். ஸோ கருப்பு என்பது, கருமை என்பது இருள் அல்ல, இங்கே அது ஒளி. ஒரு கவிதையில் எழுதுறான், ஒரு இடி இடித்த ஒளியை பார்த்தவுடனுமா மனிதனுக்கு அவன் வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு எழுதுறான். சும்மா போகும்போது எழுதுறான். இன்னொரு பியூட்டி எப்படி சொல்றாங்க, மாலை நிலவு பாதி நிர்வாணத்தில் நத்தை. மாலை நீங்க பார்க்கலாம், என்னடா அது, நீங்க நத்தையை உத்து பாருங்க, உள்ளே இருக்கும், வெளியே வரும். அப்படி ஒரு மாலை வெளியே வந்திருக்கான் பாதி நிர்வாணமாக.
அப்புறம் ஹைக்கூ வந்து, ஹைக்கூடைய மிக உச்சமான இது வந்து ஹியூமர் அப்படின்றான். ஹியூமர் நான் நையாண்டி சொல்லலை, கேலி சொல்லலை. ஹியூமர் அப்படின்றது வந்து ஒரு பெரிய வெளிச்சம். ஒரு மனிதனை பார்த்து கேலி செய்தல் இல்லை, அவன் தலையில முடியல, கால் நொண்டி நடக்கிறான் அப்படி இல்லை. வாழ்க்கையில் நடக்கும் இருளை வெளிச்சமாக பார்த்தல் தான் ஹியூமர். ஒரு ஹைக்கூ இப்படி ஆரம்பிக்குது, முழுமையாக அவன் மூக்கு உதிர்ந்து விட்டது. இதுதான் ஒரு ஹைக்கூ. முழுமையாக என்ன ஆயிருக்குன்னா, எங்கேயோ விலைமாது பக்கத்துல எங்கேயோ போயிட்டு அவனுக்கு வந்து சிஃபிலிஸ் வந்துடுது. அதை பத்தி படிச்சேன். ஏதோ ஒரு கொடிய நோய் அவனுக்கு வந்துடுது, அல்லது வந்து ஒரு குஷ்டரோகம் மாதிரி ஏதோ வந்துருச்சு. அவனுக்கு பாதியில ஒவ்வொரு உடம்பும் அப்படியே கீழே விழுகுது. இந்த மூக்கும் கீழே விழுந்தா பிறகு ஒரு ஹைக்கூ கவிஞன் அதை பார்க்கறான். முழுமையாக அவன் மூக்கு உதிர்ந்து விட்டது. முழுமையை எப்படி சொல்றாங்கன்னா, அங்க ஒரு கோரமான ஒரு இது நோய் கோரம், ஆனா அதுலயும் கூட அவங்க ஒரு பியூட்டியை பார்க்கணும். அது ஒரு ஹாஸ்யமா சொல்றாங்க. பாஷா சொல்றாரு, அவங்க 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 சீடன்ட்டு சொல்றாரு, எல்லாரும் பாஷா மாதிரி எழுதுறாங்க. உடனே அவர் சொல்றாரு, என்னை நகல் எடுக்காதீர், என்னை இரண்டாம் பகுதி வெட்டிய பழம் போல் அப்படின்றார். என்னை நகல் எடுக்காதீங்க. எப்படி நான் ஒரு பெரிய பழம் இருக்கு, ஒரு தர்பூஸ் பழத்தை வெட்டுறீங்க, எக்ஸாக்டா இருக்கு பாருங்க இன்னொரு பழம், அது இரண்டாம் பகுதி வெட்டிய பகுதி போன்றார். ஸோ என்னை காப்பி அடிக்காதீங்கன்றார் அவருக்கு. ஹொசைன் ஒரு ஆள் இருந்தார். இவரும் அப்படிதான், இவர் நடந்து போயிட்டே இருக்காரு. சின்ன வயசுல ரொம்ப படிச்சவர், 14 வயசுல ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க். அவர் வந்து ஒரு பத்திரிக்கை ஸ்கூல்லே அவங்க டீச்சர்லாம் சொல்லி பத்திரிக்கை நீ எழுது அப்படின்றாங்க. ஒரு சின்ன குறும்பத்திரிக்கை ஆரம்பிக்கிறாரு. அந்த குறும்பத்திரிக்கையில முதல் கட்டுரை எழுதுறாரு, இந்த ஸ்கூல் ஒழுங்கா நடக்கலைன்னு ஆரம்பிச்சார். உடனே அவர் ஸ்கூலை விட்டு வெளியே தூக்கிட்டாங்க. அப்புறம் ஏதோ கஷ்டப்பட்டு வந்து நிறைய படிச்சு ஆகிறாரு. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஏதோ பெரிய சோகம் வந்து அப்படி ரோட்ல நடக்காங்க. அதுக்கப்புறம் ஜென்னிஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் போறாரு. அவர் ஒரு கவிதை எழுதுறாரு, திருட்டுத்தனமாக வந்து திருட்டுத்தனமாக கடித்து திருட்டுத்தனமாக பறந்து போனது கொசு அப்படின்றார். திருட்டுத்தனமாக வந்து திருட்டுத்தனமாக கடித்து திருட்டுத்தனமாக பறந்து போனது. இப்போ நம்ம சொல்லலாம், என்ன சார் அதில் இருக்கு, கொசு திருட்டுத்தனம் அவர் சொல்லிட்டு வரோம் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இன்னும் அன்பர்களே உள்ள போங்க. மனிதன் நிலையை பத்தி பேசுறோம், இது நிலையாமை பத்தி பேசுறோம். அந்த கொசுவும் அந்த கொசுவின் கடியும் பௌத்தனுடைய ஒரு கடியாகவே அவன் பார்க்கிறான். ஏய் எந்திரி அப்படின்றார். இன்னொரு எழுதுறாரு, அவரே எழுதுறாரு, இப்போதுதான் இந்த ஊருக்கு வந்தேன், அதற்குள் நெருக்கமாகிவிட்டன தெருநாய்கள் தான்.
இப்போதுதான் இந்த ஊருக்கு வந்தேன், அதற்குள் நெருக்கமாகிவிட்டன தெருநாய்கள் அப்படின்றான். What a beauty actually. அதாவது ஒரு மனிதன் வரான், அவன் பிச்சைக்காரனா இருக்கட்டும் யாரா இருந்தான், ஆனாலும் அந்த மனிதனுடைய இதயத்தை ஆழமாக பார்த்து விடுகின்றன இயற்கையின் ஒரு பகுதியான தெருநாய்கள். என் வாழ்நாளில் பார்த்த எல்லா திருநாய்களும் இந்த ஹைக்கூ படிச்சு படபடபடன்னு ஓடி இருந்துச்சு ஆக்சுவலி. அப்புறம் ஹைக்கூல வந்து மாரல் போலீசிங் கிடையாது. நம்ம யூஸ்வலா பேசும்போது வந்து நம்மளுக்கு ஏதாவது என்னதான் இருந்தாலும் அவர் அப்படி பண்ணிருக்க கூடாது, என்னதான் இருந்தாலும் மிஷ்கின் மேடையில பேசும்போது ஒரு கெட்ட வார்த்தை பேசுறாரு அது தப்பு, என்னதான் இருந்தாலும் அவர் நல்லா குடிப்பாராம்னு அது தப்பு. இந்த மாரல் போலீசிங் நம்மளுக்குள்ள அது பாத்தீங்கன்னா இந்தியாவில் எப்பயுமே ஜாஸ்தி ஆக்சுவலி. மாரல் போலீசிங் தான் பொண்டாட்டி மதிப்பாங்க. நம்ம மாரல் போலீசிங் தான் பொண்டாட்டி நம்ம மாரல் போலீஸ் பண்ண முடியும், நண்பனை பண்ண முடியும். மாரல் போலீசிங் வந்து முழுக்க முழுக்க ஹைக்கூ எதிர்க்கிறது. ஹைக்கூ சொல்லுது, ஒருத்தன் ஒரு கல் கிடைக்கவில்லை அந்த நாயை எரிய பனிக்கால நிலவுன்றான். தனியா வந்து இருக்கான், நைட்டு 2 மணி ஆயிடுச்சு, நாய் துரத்திருச்சு. இப்ப என்ன பண்ண, அதுகிட்ட போயிட்டு புத்தம் சரணம் கச்சாமியெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு கல் எடுத்து எரியணும். There is no moral policing. உடனே சொல்லலாம் என் அம்மாளுங்க, என்னதான் இருந்தாலும் அவர் நாயை கல்லால் எரியக்கூடாதுன்னா, கடிக்க வந்த நாயை கல்லால தான் எரியணும். அப்புறம் ஹைக்கூ லோன்லினஸை பத்தி சொல்லுது, நம்ம தனிமையை பத்தி. எனக்கு தெரிஞ்ச எந்த ஒரு மீடியமும் மியூசிக்கு அப்புறம் லோன்லினஸ் சொன்னது வந்து ஹைக்கூ தான் சொல்லுவேன். மியூசிக் பெரும் லோன்லினஸ் இருக்கு மியூசிக்ல. மியூசிக் அப்புறம் லோன்லினஸ், தனிமையை வந்து யாருமே சொல்லுது. தனிமை எப்படியாப்பட்டதுன்னா எல்லாருமே மறைத்து வாழ்றோம். ஒரு வீட்டுக்குள்ள நீங்க தனியா ஒரு ரூம்ல இருக்கும்போது தான் தெரியும் இந்த உலகம் எவ்வளவு தனிமையா இருக்குன்னு. அது கொடுமையானதா கொடுமை இல்லாததான்றது அது அப்புறம், அது அந்த மனிதனுடைய அறிவை பொறுத்து, அந்த மனிதனுடைய செய்யும் அறத்தை பொறுத்து. ஆனா தனிமை வியாபித்து இருக்கிறது. அதுவும் கூட்டத்தில் இருக்கிற ஒரு தனிமை, ஒரு 10,000 பேர் இருக்க கூட்டத்துக்குள்ள இருக்க ஒரு தனிமை. இந்த தனிமையை பத்தி வந்து ரொம்ப சொல்றாங்க. பாஷு சொல்றாரு, ஓ குயிலே, குக்கு, குக்குன்றது நான் குயிலேன்னு பண்ணிக்கிட்டேன், அது குக்குன்னு பண்ணிக்கலாம். ஓ குயிலே, உன் பாட்டின் ஆழம் என் தனிமையின் நீளம் அப்படின்றார். உன் பாட்டின் ஆழம், உன் பாட்டு எவ்வளவு டெப்தா இருக்கே, அது எவ்வளவு டெப்தா இருக்குன்னா என் தனிமையின் நீள அளவுக்கு இருக்கின்றார். இசான் ஒரு பெரிய போயிட்டு அவர் எழுதுறாரு, உலகம் முழுவதும் துன்பம், உலகம் முழுதும் துன்பம் இருந்தும் எப்படி இவ்வளவு மலர்கள் கேட்கிறார்.
உலகம் முழுவதும் துன்பம் இருந்தும் எப்படி இவ்வளவு மலர்கள் கேட்டான். அது இன்னொரு பாயிண்ட் சொல்றான், எரிந்த வீட்டில் இங்கும் அங்கும் மலர்கள் அப்படின்றான். அவன் சொல்லிட்டே இருக்கான் அந்த லோன்லினஸ். ஆனா அதுக்கப்புறம் இம்பர்மனன்ஸ். இந்த பௌத்தத்தினுடைய உயிர் அப்படின்றது நிலையாமை. அந்த நிலையாமை எனக்கு தெரிஞ்சு ரிலீஜன்ல சொல்றது கிடையாது. ஏன்னா நிலை இருக்குன்றாங்க. நீங்க சொர்க்கத்திலேயே உனக்கு நிலை இருக்குன்றாங்க. எல்லா ரிலீஜனும் ஒத்து பாத்தீங்கன்னா இதை பண்ணுனா அங்க ஒரு தனி ரூம் இருக்கு, அந்த ரூம்ல கக்கூஸ் அடைச்சிக்காது. எல்லா ஆர்கனைஸ்டு ரிலீஜனும் சொல்றாங்க. ஆனா பௌத்தம் சொல்லல, ஹைக்கு சொல்லல, கிளாரிங்கா பிளாரிங்கா இம்பர்மனன்ஸ் சொல்லுது. ஜாடிகளில் ஆக்டோபஸ். அதாவது ஜப்பான்ல வந்து மீன் பிடிக்கிறதுல நிறைய வகை இருக்கு. அதுல ஒரு விதமா மீன் பிடிக்கிறது வந்து ஒரு படகுல போயிடுறது, கப்பல் நடுவுல ஆழமான ஒரு பகுதியில ஒரு இவ்வளவு பெரிய ஜாடி, சட்டின்னு சொல்லலாம், அந்த ஜாடியில அதை வந்து கயிறை கட்டிடுறது. ஒரு 10 அடிக்கு அப்புறம் இன்னொரு ஜாடியை கட்டுறது, 10 அடிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 30 ஜாடிகளை அப்படியே போட்டுருது. போட்டுட்டு அப்படியே கீழே விட்டா அது கீழே போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 100 அடி ஆழத்துக்கு போயிடும். அந்த படகுல ஒரே ஒரு அந்த மீனவன் தான் இருப்பான். அவன் அதை போட்டுட்டு அது கொஞ்சம் டைம் வேணும். ஏன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வேணும். அப்புறம் அந்த இரவுகளில் தான் அதை பண்ண முடியும். அப்படியே போட்டு அவன் வந்து என்ன பண்றான், அந்த படகுல ரொம்ப சந்தோஷத்தோட தூங்குறான். அதுக்கு வந்து பேஷோ கவிதை எழுதுறாரு இம்பர்மனன்ஸ் பத்தி. ஜாடிகளில் ஆக்டோபஸ்கள், குட்டி குட்டி ஆக்டோபஸ் அப்படியே வந்து அந்த ஜாடியில வந்து என்ன பண்ணும், குட்டி ஆக்டோபஸ் வந்து உட்காந்துரும். அப்படியே உட்கார்ந்த உடனே ஆக்டோபஸ்க்கு எப்படின்னா ஒரு சின்ன ஒரு துளையோ ஒரு துளை மாதிரி இருக்க ஒரு இடமோ அதுக்கு ஸ்பேஸ் கிடைச்சா அது ரொம்ப அமைதியா ஆனந்தமாயிடும். உடனே அதை எழுதுறாரு, ஜாடிகளில் ஆக்டோபஸ்கள் நிலையற்ற கனவுகளுடன் கோடை நிலவின் கீழ் அப்படின்றாரு. என்னன்னா ஏன் நிலவை கொண்டு வந்தாருன்னா, ஆழத்துக்குள்ள இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்க போகிற மீனவனால் எடுத்து இறக்க சாகடிக்க போகிற உணவாக மாறப்போகிற ஆக்டோபஸ்கள் இருக்கு. அவங்க ஒரே உள்ள வந்து உட்கார்ந்தா ரொம்ப அழகான இடமா இருக்கே, ரொம்ப ஸ்னக் அப்படி அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த ஆக்டோபஸ்கள் அப்படி கனவு காணுங்களாம். இதை பிடிச்சு சந்தோஷத்தோட இன்னைக்கு நிறைய சாப்பிட போறேன், நிறைய விற்க போறேன்ற கனவோட அந்த மீனவன் இருக்கானா, மேல் நிலவு ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே இருக்கான். இம்பர்மனன்ஸ் பத்தி எழுதுறாரு.
இன்னொன்னு எழுதுறாரு, அந்த சில்வண்டின் பாடலில் கேட்கவில்லை அதன் இறந்து போய் கொண்டிருக்கும் நிலை. ஒரு வயதான சில்வண்டு பாடுது, ஆனால் அந்த பாட்டுல சோகம் இல்லை, அதுக்கு அந்த பாட்டுல இல்லைன்றார். பாஷோ இறந்து போறதுக்கு முந்தி அவர் ஒரு கடைசி ஹைக்கூ எழுதுறாரு. இறந்து போக முந்தி கடைசி ஹைக்கூ எழுதுறாரு. நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்காரு. நோயுடன் ஒரு பயணம், காய்ந்த வயலின் கனவுகள் அலைகின்றன அப்படின்னு. நோயுடன் ஒரு பயணம், காய்ந்த வயலின் கனவுகள் அலைகின்றன. ஹைக்கூ வந்து வெஸ்ட்டுக்கு அறிமுகப்படுத்துறது, அதாவது உலகத்துக்கு அறிமுகப்படுத்த வந்து RH பிளித். அவர் தான் முதல் டிரான்ஸ்லேஷன், 4 சீசன் டிரான்ஸ்லேஷன் போடுறாரு. அதை தான் உலகம் படிச்சது, அதை தான் ரஜினிஷ் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஹைக்கூ முதல் கொண்டாந்தது வந்து ரஜினிஷ் சொல்லலாம். அதுக்கப்புறம் டிரான்ஸ்லேட்டட் ஒர்க்ஸ் நிறைய வந்துச்சு. பிளித் சொல்றாரு, உலகத்தின் மிக முக்கியமான பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு ஹைக்கூ இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஹைக்கூ சொல்றாரு. இந்த ஹைக்கூவை ஈசா எழுதுறாரு. உன்னிகளே, உங்களுக்கும் இந்த இரவு நீண்டது, எவ்வளவு தனிமை அப்படின்றார். ஒரு மனிதன் உன்னிய கூட அந்த அந்த பௌத்த பிக்கு, அந்த ஹைக்கூ எழுத்தாளன் ஒரு உன்னிய கூட தன்னோடு சேர்த்து பார்க்கிறான். இந்த புத்தகத்துல வந்து நிறைய கவிதைகளை நான் படித்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த புத்தகத்தில் இருக்கும் ஹைக்கூக்கள் பாஷோவினுடைய குளத்தில் அருகே வந்துவிட்டன. நண்பர்களே, பாஷோ சொல்றான், ஹைக்கூ எழுத முடியும், 10 வருடத்தில் ஒரு ஹைக்கூ எழுத முடியும்னு சொல்றான். அன்போடு எழுதுங்கள், ஆழ்ந்து எழுதுங்கள், இறந்து போய் எழுதுங்கள், உங்கள் பேனா முனையில் ஹைக்கூ துளிர்க்கும்.